ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி நான்காம் பத்து ஏழாம் பதிகத்தின் ஐந்தாம் பாசுரத்தில், அப்பனே அடலாழியானே ஆழ்கடலை கடைந்த துப்பனே உன் தோள்கள் நான்கும் கண்டிடக் கூடுங்கொல் என்று எப்பொழுதும் கண்ணநீர் கொண்டு ஆவி துவர்ந்து துவர்ந்து இப்பொழுதே வந்திடா என்று ஏழையேன் நோக்குவனே என்று பாடுகிறார். நீ முகம் காட்டாத போதிலும் உன்னையே சொல்லி கூப்பிடும்படி இவ்வளவு பெரிய உபகாரத்தை பண்ணின எனது தந்தையே என்கிறார். அப்படி என்ன உபகாரம் செய்துவிட்டான் எனில், ஒருவர் முகம் கொடுத்து பேசவில்லை என்றால் அவர்களிடமிருந்து விலகி அவர்களை மறந்தே விடுவோம். அப்படி ஆகாமல் அவனை நினைவில் எப்போதும் கொண்டு கூப்பிடும்படி பண்ணினது பெரிய உபகாரம் இல்லையா? சரி, எனக்கு நீ அருள் செய்ய நினைத்தாலும் என்னுடைய பாவங்கள் குறுக்கே நிற்குமே, அதற்கு என்ன செய்வது எனில், என் வினைகளை துணிக்க உன் திருக்கையிலேயே திவ்ய ஆயுதம் வைத்துள்ளாயே என்கிறார். உன் அடியார்களின் விரோதிகளை அழிப்பதையே இயல்பாக கொண்ட சக்கரத்தாழ்வானை ஏந்தியவனே, உனக்கு பல்லாண்டு பாடாமல் உன் திருமேனியை நோவுபடுத்தி தங்கள் காரியத்தை நிறைவேற்றிக் கொள்ள நினைக்கும் அப்படிப்பட்ட அடியார்களுக்கும் ஆழம் அறிய இயலாத சமுத்திரத்தை கடைந்து அவர்கள் வேண்டியதை அளிக்கும் மிடுக்கு கொண்டவனே, அந்த தேவர்களுக்கு உப்புச்சாறு அமுதத்தை எடுத்துக் கொடுக்கிற போலி காரணத்தை சொல்லி அமுதில் வரும் பெண்ணமுதாகிற ஸ்ரீ மகாலட்சுமியை தனதாக்கிக் கொண்ட சாமர்த்தியத்தை கொண்டவனே, கடல் கடைந்த காலத்திலே தேவர்கள் தங்களுடைய உணவு கடலிலிருந்து வரப்போகிறது என்று அந்த கடலையே பார்த்து கொண்டு இருந்தார்கள். ஆனால் அந்த கடலை கடைந்த உன் தோளழகை சேவித்து மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்று உன் திருத்தோள்களுக்கு மங்களாசாசனம் பண்ண வேணும் என்றுதானே நான் ஏங்குகிறேன் என்கிறார். தேவகி வசுதேவர் போன்ற பிரியமானவர்களுக்கு உன்னுடைய நான்கு திருத்தோள்களை காட்டிக் கொடுத்தாய் என்றும் மற்றவர்களுக்கு அதனை மறைத்து விட்டாய் என்றும் நான் கேள்விப்பட்டு இருக்கிறேனே. அப்படி என்னையும் உனக்கு நெருங்கிய உறவாக எண்ணி எனக்கும் உன்னுடைய திருத்தோள்கள் நான்கினையும் நீ காட்டிக் கொடுக்க நேர்ந்து நான் காணப்பெறலாகுமோ என்று ஏங்குகிறார். எப்போதும் உன் திருவுருவத்தை நினைத்து நினைத்து அந்த இன்பம் காரணமாக ஆனந்த கண்ணீரும், நான் நினைத்தபடி என் கண்முன்னே நீ வரவில்லை என்ற வருத்தத்தினாலே துக்க கண்ணீரும் என என்னுடைய பிராணன் உலர்ந்து கொண்டே இருக்கிறதே. இவ்வளவு ஆன பின்பும் என் உயிர் அடியோடு தொலைய மாட்டேன் என்கிறதே என்கிறார். ஆதலால் நீ உடனே எழுந்தருள வேணும். தாமதித்து வந்தாயாகில் திருப்புளி ஆழ்வாரை கட்டிக்கொண்டு அழவேண்டியதாகிவிடும். இப்பொழுதே வந்தாயாகில் என் கண்ணிலே விழிக்கப் பெறுவாய் என்று கூறுகிறார். கஜேந்திராழ்வான் பிரகல்லாதாழ்வான் போல்வோர் ஆபத்து மிகுந்த காலத்திலே கூப்பிட்டவுடன் நீ வந்து தோன்றுகிற வழக்கத்தை நான் கண்டிருக்கிறேனே. எனது இருப்பு அழிவதற்கு முன்பாக இந்த நொடியிலேயே நீ வரவேணும் என்று விரும்புகிறேன். அறிவற்ற நான் நீ வரும் திசையையே பார்த்தபடி நிற்கிறேன் என்று கூறுகிறார். இங்கே ஒரு ஐதிஹ்யம் அருளி செய்வதுண்டு. சுவாமி கூரத்தாழ்வான் தனது கண்களை இழந்த நிலையிலே ஸ்ரீ வரதராஜஸ்தவம் பாட அதிலே நீலமேகநிபம் அஞ்சனபுஞ்ச ஸ்யாம குந்தலம் அனந்தசயம் துவாம் அப்ஜபாணிபதம் அம்புஜ நேத்திரம் நேத்திர சாத்குர்கரீச சதாமே என்ற ஸ்லோகத்தை கேட்ட எம்பெருமானார், இதை கேட்ட பின்னரும் எம்பெருமான் இரக்கம் கொள்ளாமல் இருக்க மாட்டானே, உமது முகத்தை காண்பிப்பாயாக, உனக்கு கண் பார்வை திரும்பி இருக்குமே என்றாராம். அதுபோல ஆழ்வாரும் இந்த பாசுரத்தை பாடிய உடனே எம்பெருமான் எழுந்தருளியிருப்பான் என்று நம்புகிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.